இன்றைக்கி லஞ்சுக்கு நம்ம வீட்டில் பாசிப்பயிர் குழம்பு. உங்களுக்கு பாசிப்பயிர் குழம்புனாலே நான் பொதுவாகவே எல்லாருக்கும் பிடிக்கும். அது ஈரோடு சைடு, கோயம்புத்தூர் சைடு, திருப்பூர் அப்படின்னாலே உங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு நாளாவது பாசிப்பயிறு போட்டுருவாங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் அதிகபட்சம் பாசிப்பயிறு இப்போ வாரத்தில் ரெண்டு நாள் வந்துடும் எப்படி இருந்தாலும். ஏன்னா பவித்ரன் சாருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லா அம்மாவும் அப்படி தானே, என்ன குழம்பு வைக்கிறது என்ன ஏதுன்னு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டேன். சரி எடு பாசிப்பயிரை அப்படிங்கிற மாதிரி போயிருன்னு வைங்களேன். அந்த அன்றைக்கி பாசிப்பயிறு ஒரு டம்ளர் எடுத்து போட்டு வறுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அது கொஞ்சம் முன்னாடி வறுக்கிறதுக்கு முன்னாடி அழுக்கு கழுவுறதில்லை, வறுத்து எடுத்துகிட்டு அப்புறம் அழுக்கு கழுவிக்கிற மாதிரி பண்ணிக்குவேன். அப்படி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து அதை அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். தொளிச்சு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை தழை, இதெல்லாம் உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு போடுறதில்ல, கடுகு போடாமல் சும்மா அந்த எண்ணெயை மட்டும் காய விட்டு நேரடியாக வெங்காயம் பூண்டு இதையெல்லாம் போட்டுறது, வேக போட்டுற வேண்டியது. அதோடு வந்து உங்களுக்கு தக்காளி ரெண்டு தக்காளி கூட சேர்த்துக்கிட்டேன். வதங்கிட்டு இருக்குது. பாசிப்பயிர் குழம்பு உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸி. சீக்கிரம் சட்டுன்னு இன்றைக்கி குழம்பு இந்த குழம்பு நம்மளுக்கு வைக்க நேரம் இல்லை, சரி கிடக்குது இன்றைக்கி குழம்பு வைக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன். எங்காச்சும் போயிட்டு வந்திருப்போம், எங்காச்சும் கிளம்பி போவோம் போவோம். அது மாதிரி நேரமே இல்லாத டைமில் கூட உங்களுக்கு இந்த தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வதங்குற நேரம் தான் உங்களுக்கு ஆகும். குக்கரில் வச்சா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் விசில் வந்துடும்னு வைங்களேன். நல்லா வேக விட்டு போட்டு இது என்ன இது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வேணும் எனக்கு பாசிப்பயிறு குழம்பு இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணிடுச்சு அப்படின்னுச்சுன்னா இன்னும் மண் சட்டியில் வச்சுட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கு. மண் சட்டியில் வச்சு பொறுமையாக வேக விட்டு அது அது மாதிரி எடுத்துக்கிறது இன்னும் இன்னுமே உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த மண் சட்டியில் செஞ்சு இது பண்ணும்போதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்காக வந்து நான் மிளகு ஒரு பத்து பதினஞ்சு மிளகு கூட போட்டிருக்கிறேன். ஒரு சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மிளகு வந்து உங்களுக்கு அந்த குழம்புக்கு இடையில கடி விடுறது பிடிக்கும். அது மாதிரி மிளகு கொஞ்சம் கூட சேர்த்துக்குவேன். நேரடியாக பவுட்ராக இல்லாமல் பிடிக்காம நேராக அது கடித்து சாப்பிட்ற மாதிரி வரும். சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, எடுத்து வைக்கிறவங்களும் எடுத்து வச்சுருவாங்க. அது மாதிரி. அப்புறம் அதோடு வந்து சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூனு வீட்டில் ரெடி பண்ணது நல்லா ரெண்டு மூணு ஸ்பூனு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் காரம் இருக்கணும், பாசிப்பயிருக்கெல்லாம் வந்து காரம் கொஞ்சம் சேர்த்துருக்கணும். அது மாதிரி பாசி சாம்பார் பொடியும் ஒரு நல்லா ரெண்டு ஸ்பூன் ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி வந்து உங்களுக்கு அரை குக்கருக்கு மேலேயே வைக்கணும். அந்த சின்ன குக்கரில் ஒரு டம்ளர் பாசிப்பயிருக்கு அரை குக்கருக்கு மேலே இன்னும் கூட தண்ணி சேர்த்தி ஊற்றிருக்கோன்னு அந்த அன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுட்டேன். அதனால் பத்தலைன்னு வைங்களேன், அளவாக போயிடுச்சு, பத்தலைன்னு இல்லை. கடைஞ்சதுக்கப்புறம் வெந்தண்ணி கொஞ்சம் ஊற்றி இது பண்ணிக்கிட்டோம். அப்புறம் அதோட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு சேர்த்துக்கிட்டோம். மஞ்சத்தூள் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சேர்த்து எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், கலர் தெரியாது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்குமே குடலில் புண்ணு, அல்சரு அது மாதிரி இருக்கிறதுக்கு மஞ்சத்தூள் வந்து சமையல் கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கிறது இன்னும் நல்லாயிருக்கும்னு வைங்களேன். அது மாதிரி அப்புறம் தேவையான உப்பு சேர்த்து உங்களுக்கு தண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வறுத்து கழிஞ்சி வச்சுருக்கிற பாசிப்பயிர் கூட சேர்த்துக்கிட்டேன். கூட சேர்த்துட்டு குக்கரை போட்டு மூடியாச்சு. குக்கரை போட்டு மூடியாச்சு. உங்களுக்கு ஏழரை மணிக்கு மேலே தான் அந்த அன்றைக்கி குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணேன். வீடியோவுமே எடுத்துக்கிட்டு குழம்பு வச்சாச்சு. குழம்பு ரெடியாகிறதுக்கு முன்னாடி பவித்ரன் வந்துட்டாப்படி. பவித்ரன் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் பவித்ரன் வந்துருச்சு. இப்படி சாப்பிட்றதுக்கு வேணுமே அப்படின்னு எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது குடும்பம் நான் கடையிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அதை வாங்கி கடையுது. இது மாதிரி அடுப்புக்கிட்ட வந்து அப்பப்போ சின்ன சின்ன வேலைங்க இதெல்லாம் வந்து எந்த கௌரவம் எதுவும் பார்க்காது. அது பாட்டுக்கு நம்மளுக்கு முடியலனா கூட ரெண்டு தோசை ஊற்றிக்கி அது மாதிரி அதெல்லாம் அடுப்புக்கிட்ட வர்றது, ஆம்பளை பசங்க அடுப்புக்கிட்ட வர்றது தப்பு அப்படிங்கிறத வந்து சொல்கிறது தப்பு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம்னு வைங்களேன். அது மாதிரி எவ்வளோ அழகாக பாசிப்பயிர் கடைஞ்சி இது பண்ணுது பாருங்களேன். ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் இதை எடுத்து ரெடி பண்ணிவிட்டு இது பண்ணி கொடுக்குற. அப்படி கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். கழுவி வச்சுருந்த மல்லித்தழை அதை கூட சேர்த்து போட்டுக்கிட்டு எடுத்து சாப்பிட வேண்டியது தான். அது மாதிரி அந்த அன்றைக்கி போட்டுட்டு அந்த ஈரமாக இருந்ததுன்னா மறுபடியும் கூட ஒரு கொதி வச்சு எடுத்தோம்னா குழம்பு கெடாது மத்தியானத்துக்கு. அது மாதிரி மல்லித்தழை ஈரமாக இருந்தால் அப்படி ஒரு கொதி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். ரெடி பண்ணியாச்சு. அந்த அன்றைக்கி சில்லி காலிஃப்ளவர் சில்லி பண்ணியிருந்தோம், நல்லா இருந்துச்சு.